News T N நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எல்லாருமே வந்து பொங்கல் விழாவை கோலாகலமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எப்போவுமே வித்தியாசமானவங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் மட்டும் ஊருக்குள்ளே இல்லாமல் கடலுக்குள்ளே போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுலேயும் முக்கியமாக எண்ணூர் பகுதி, வட சென்னையில் இருக்கிற எண்ணூர் பகுதியில் கடலுக்குள்ளே நாங்கள் போக போகிறோம். இங்கே ஏராளமான நிறைய விஷயங்கள் பற்றி பேச போகிறோம். குறிப்பாக எண்ணூரில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. கொசஸ்தலை ஆறில் அந்த சாம்பல் கழிவுகள் கொட்டி ரெண்டு ஆறே மூடுனா அந்த வரலாறுலாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த மேப்லலாம் வந்து பெரிய பிரச்சனைகள்லாம் ஆச்சு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தனியார் நிறுவனத்துல இருந்து கேஸ் பைப் அது லீக் ஆகி நள்ளிரவுல மூச்சு திணறலாம் மக்களுக்கு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அதெல்லாம் கூட பார்த்துருப்போம். இது இல்லாமல் அதானி துறைமுகம், ஒரு பெரிய துறைமுகத்தை கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நிறைய மீனவர் கிராமங்கள் அழிய போகுதுன்னு சொல்லி பல போராட்டங்கள் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதாவது பழவேற்காடுல இருந்து தொடர்ச்சியாக இங்கே வரைக்கும் அந்த போராட்டங்கள் நடக்குது. இது இல்லாமல் எண்ணூர்ல நிறைய தொழிற்சாலைகள் இருக்கு. அசோக் லேலாண்ட், எண்ணூர் ஃபவுண்டரி, இந்த மாதிரி நிறைய தொழிற்சாலைகள் இருக்கு. அதுல இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் கடல்ல கலக்குது அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் நிறைய கோரிக்கைகள்லாம் வச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா இதுக்கு வந்து ஒரு விடிவு காலமே இல்லை. இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா எண்ணூரை ஒட்டி இருக்கக்கூடிய திருவொற்றியூர்ல சிறு மீன் பிடிக்கக்கூடிய அந்த துறைமுகம் புதுசா அரசாங்கம் இப்போ ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஃபைபர் போட்ல மீன் பிடிக்கக்கூடிய இடம் அது. லாஞ்சில் வந்து காசிமேட்ல அங்கே தான் பிடிப்பாங்க.
ம்.
ஸோ இந்த ஹார்பர்ல இருந்து தான் போக போகிறோம். ரொம்ப ஆழத்துக்குலாம் போகாமல் ஒரு கு குறிப்பிட்ட முன்னாடியே நாங்கள் வந்து சில விஷயங்களை மீனவர்களோட கலந்துரையாடல் செய்ய போகிறோம். தொடர்ந்து பாருங்க நீங்களும். ஒரு வழியாக கடலுக்குள்ளே வந்துட்டோம். நம்மளை கூப்பிட்டு வந்துட்ட நம்ம வந்து சில கேள்வியெல்லாம் கேட்போம். ஆனால் உங்கள் பேர் என்னென்ன?
வேல்முருகன்.
வேல்முருகன். அண்ணா உங்கள் பேர்?
கோபால்.
எத்தனை வருஷமான மீன் தொழிலில் இருக்கீங்க? மீன்பிடி தொழிலில்
நாங்கள் வந்து பதினஞ்சு வயசுலேருந்து இந்த மீன் பிடி தொழில் வருவோம்.
பதினஞ்சு வயசுல. இப்போ வயசு உங்களுக்கு?
எனக்கு இப்போ ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது.
அப்பா, ஒரு முப்பது வயசு, முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. முப்பது வருஷமாக இதில் இருக்கீங்க. இப்போ இந்த நான் மட்டமாகவே நமக்கு இல்லைல்ல உங்க இதுக்கு இதில்.
இது இது சர்வீஸ் ஆகிடுச்சு. இது தொழில் பண்ணி கடல் ரொம்ப உப்பரியாக இருந்தால் பயந்துக்கிட்டு வீட்டில் இருந்துடும்.
ஆ
யாரும் தொழிலுக்கு வர முடியாது.
ஆமாம்
கடல் அடிக்கிறத பார்த்தா நாம் உயிரோட போவோம், நம்ம நான் இது கிடையாது.
ஆமாம்.
போட்டு தூக்கி அடிச்சிடும், எல்லாருக்கும் ஆபத்து. நாங்கள் வெளியே ஊருக்குள்ளே உயிரோட போக முடியாது, பாடி கூட எடுக்க முடியாது யாருமே.
இப்போ இதுதான் அழியாத ஒரே ஒரு வேட்டை தொழில், இதுதான் மீன்பிடி தான்.
இதுதான் இதுதான்
இப்போ இதுலேருந்து நமக்கு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நமக்கு போதிய அந்த உதவி இதெல்லாம் வருதா ஓரளவுக்கு?
அரசாங்கத்தில் வந்து புயல் புயல் அடித்து மழை பெஞ்சுச்சுன்னா வந்து நாலாயிரரூபா ஒரு ஆளுக்கு, fisherman உக்கு நாலாயிரரூபா அரசாங்கம் கொடுக்கும்.
ம். வெறும் நாலாயிரம்.
வெறும் நாலாயிரரூபா தான். அதில் போட்டு போச்சுன்னு சொன்னால் அதுக்கு சங்கத்துக்கு மூலியமாக சொல்லி வச்சுன்னா சங்கத்துக்கு வந்து போட்டு வந்து ஒரு லட்ச ரூபானா அவங்க கொடுத்து ஒரு முப்பதாயிரரூவா கொடுப்பாங்க.
ஆ பா
இவ்வளோ தான் கொடுப்பாங்க. வலை போச்சுன்னா வந்து போட்டுக்காரர் வெட்டணும்னு சொன்னால் அந்த போட்டுக்காரர்கிட்ட போய் கேட்குற பார்த்தியா, ஒரு இருபதாயிரம் வலை போச்சுன்னா அவங்க கொடுக்குறது மூணாயிரம் நாலாயிரம் இவ்வளோ தான் கொடுப்பா போல, அவ்வளோதான் கொடுப்பாங்க.
போ ஆ அவ்வளோதான் வரும்.
நம்ம வலை போச்சு, போட்டு இழுத்துட்டு போகும்போது வலை வலையும் கையுமா போய் போட்டு பிடிப்போம்.
ஆ
நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஓடி வலி எங்கள் வலையை வெட்டி விட்டு கூட ஓடி போட்டு பிடிச்சி லாக் போட்டு கிளப்பிட்டோன்னு சொல்லிட்டு கிளப்பும் போது எங்கள் வலை அதில் எட்டுன்னு வந்தால் வலை எடுத்துன்னு சொல்லிட்டு அங்கேயே கே செல்லுன்னா அந்த போட்டு சிம்பிள் அங்கேயே செல்லு எடுத்துப்போம். நம்பர் கிம்பர் எல்லாம் விழுந்துடும். போட்டு ஓனருடைய இது எல்லாமே அந்த போட்டில் இருக்கும்.
ம்
எல்லாம் கேப்பர் ஆகிட்டோம். ஸ்ட்ரைட்டாக வந்து சங்கத்தில் வந்து சொல்லிடுவோம்.
ம் ஆ
சங்கத்தில் வந்து சொன்னால் இந்த போட்டுன்னு சொல்லிட்டு அவங்க உடனே நம்ம போய் சொல்ல தந்தும் பண்ணி அந்த போட்டுக்கு ஆள் விட்டு அனுப்பி உடனே எங்கே இருந்தாலும் நீ சங்கத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு அந்த ஓனர் வந்தாங்க.
ம் ஆ
ஓனர் என்ன செய்வான், இப்போ டிரைவரே போகிற போட்டு ஒரு பெரிய ஸ்டீமர் போட்டு ஓடுறேன். டிரைவர் ஒரு ஆள் தான், ரெண்டு பேர் இருப்பாங்க, ஒரு ஆள் வீட்டில் இருப்பாங்க, ஒரு ஆள் தான் போவாங்க.
ஆ ஆ ஆ
அவங்களெல்லாம் இது பண்ணி வர சொல்லி இந்த இந்த ஒரு வலை வெட்டினா கேமரா மூலியமாக வந்துட்டாங்க இங்கே செல்லுன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ
ஆமாம், இந்த ஒரு வலையை நாங்கள் வெட்டினது உண்மை தான்.
அப்போ அது ஏதாவது த கொடுப்பாங்க.
அதான் அவன் வந்து சொன்னா, அவன் வந்து ரெண்டு நாளுக்கு வீட்டுக்கு வரது ரெண்டு நாள்னா ரெண்டு நாள் நான் வந்துடுவேன். அப்போ அவங்களே வர சொல்லி நாங்களே பேசி முடிக்க முடிக்கிறோம்.
ஆ
சங்கத்தில் இந்த சங்கத்தில் தான் முடி முடிவே எடுப்பாங்க. இவ்வளோ கொடுக்கணும்.
ஓ சரி.
அவங்க ஓனர் சங்கத்தில் வந்து ரேட்டு ஜாஸ்தியாக போடுவாங்க. fishermen அவங்க இவ்வளோ தொழில் கஷ்டப்பட்டு தொழிலுக்கு போயிட்டு அவங்க சொத்து அழிச்சிட்டு போகிறாங்களேன்னு சொல்லிட்டு சங்கத்தில் போட்டாக்கா அவன் காலில் கையில் வந்து இல்லை தெரியாமல் செஞ்சுட்டேன்னா அப்போ அவங்க ஐயோன்னு போகணுமா?
ஆ
இப்போ இருபதாயிரம் சொத்து போகுதுன்னு சொல்லும் போது அவங்க இருபதாயிரம் அவங்க போடுவாங்க.
ம் ஆ
இப்போ ஓனரு இந்த டிரைவர்லாம் போட்டு அவங்களுக்கு அதில் அதுலேயும் கமிஷன் உண்டு.
ஆ
சங்கத்துங்களுக்கு அது கமிஷன் உண்டு. அது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். இது நம்ம இடத்துல இருந்தால் எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். அது
இப்போ நீங்கள் ஏதாவது புயலில் மாட்டியிருக்கீங்களா உள்ளே வந்ததுக்கப்புறம்?
புயலில் ஸ்டீமர் போட்டு போகும்போது மாட்டிக்கிறான்.
ஆ
எங்கே கடல் அடிக்காமல் வடக்கு போகிறேன்ல, ரொம்ப லாங்காக காக்கிநாடெலாம் போவோம்.
ஆமாம்.
அங்கே காக்கிநாடா போவோம்.
இங்கேருந்து காக்கிநாடா போவீங்களா?
இது இந்த போட்டில் ஸ்டீமர் போட்டு சொல்கிறேன் நான், அதில் போவேன்.
ஆ ஆ
அங்கே போயிட்டு புயல் அடிச்சுன்னா பெரிய பெரிய ஆறு ஓடும். ஆறுனா வந்து கடல் அடிக்காது.
ஆ
கல்லடிக்கிற அந்த ஆந்திராக்கார அந்த அந்த ஆந்திராக்கார போகிற ரூட்லேயே தான் போகணும். நம்ம நம்ம இங்கே ஓட்டுற மாதிரிலாம் அங்கே ஓட்ட முடியாது. அவனுங்களை முன்னே விட்டு அவன் பின்னாடி பின்னாடி போயின்னே இருப்போம். போயிட்டு உள்ளே போய் ஆங்கர் கேட்டால் எந்த யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க.
ஓ!
ஆங்கர் போட்டு அங்கேயே சமைச்சு சமைச்சு போட்டில் எல்லாமே இருக்குது. சமைச்சு சாப்பிட்டு கடலுக்கு காற்று வயல் வந்துட்டுனா அப்போ உடனே கிளம்பி போய்ட்டு தொழில் பண்ண ரெண்டு நாள் மூணு நாள் தொழில் பண்ணுவோம். இப்போ நாங்கள் பொண்டாட்டி புள்ளலாம் விட்டு போகிறோம், அவங்க என்ன செய்வாங்க, அழுதுன்னு தானே இருப்பாங்க.
ஆமா.
இவ்வளோ நாள் ஆகுது எப்படி என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு நம்ம அங்கேருந்து வந்து ரெண்டு நாள் மூணு நாள் தொழில் பண்ணிட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ணுவோம் வீட்டுக்கு.
புயல்ல மாட்டி எத்தன நாள் கழிச்சு வந்தீங்க வீட்டுக்கு?
பன்னெண்டு நாள் பதினஞ்சு நாள் இருபது நாள்லாம் இருபது முப்பது நாள்லாம் இருந்துக்கிறோம் ஒரு இடத்துல போனால்.
அப்பா!
ஆனால் சமைக்கிறதுக்கு எல்லா பொருளும் போட்டில் இங்கேருந்து ரேஷன் ரேஷன் போட்டு இருபதாயிரம் ரேஷன் போடுறேன்னா அது ஏற்கனவே போடுற ரேஷன்லாம் அப்படி அப்படியே அப்படியே அதே ஸ்டாக் தான் வைப்போம்.
ம். ஆ.
இருந்தாலும் அப்படி தான் போடுவோம், அந்த ரேஷன் தான் போட்டு ஆகணும்.
ஆ.
வேலை வேலைக்கு டீ சாப்பிடுவோம். காலையில் ஆறு மணிக்கு ஒரு டீ, சாயங்காலம் ஆறு மணிக்கு. ஆனால் பிஸ்கெட்டு கேக்கு எல்லா பொருளும் வச்சுட்டு இருப்போம்.
ம்.
அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் சாப்பிட்டு மீன் குழம்பு செய் இப்போ நம்ம மீன் குழம்பு செய்கிறோம். போய் காலையில் டிஃபன் செ செய்கிறோம். காலையில் சாப்பாடு போட்டில் எல்லாம் போட்டில் இருக்கிறோம் எல்லாம் காலையில் சாப்பிட்றோம்.
போட்லயே போட்லயே எல்லாமே சமைச்சிருவீங்க. ஆ.
நம்ம காலையில் இந்த குழம்பு ஆக்கிறல, நீ என்ன மீன் வெட்டி குழம்பு செய்தெல்லாம் அந்த ஒரு வேளை தான்.
ஆ.
ஒரு வேளை சாப்பிட்டோமா சாப்பாடாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் கீழே தூக்கி விட்டுருவோம். அது போட்டில் வைக்க மாட்டோம்,
அப்படி ஏன் அப்படி?
ஏன்?
அது சாப்பிட மாட்டோம். மர ஒரு வேளை இது சாப்பிடணுமான்னு சொல்லிட்டு அந்த பீலையும் அது கொட்டிடுவோம்.
ஆ.
தள்ளி கொட்டிட்டு அதே ஐடியா பன்னெண்டு மணி பன்னெண்டு பன்னெண்டு ஆச்சா ஒரு ஆள் மட்டும் அனுப்புவோம் போய் சமைக்க போய்.
ஆ.
நாங்கள் எல்லா வேலையும் இங்கே பார்த்துக்குறோம். அவன் போய் சாப்பாடு செஞ்சுட்டு மீன் எடுத்து யாருன்னா ஒரு ஆள் மீன் வெட்டி கொடுங்க, ஒரு ஆளுக்கு மீன் ஒன்று மட்டும் வெட்டி கொடுங்க, மிச்ச ஆள் எல்லாம் ஒரு ஆளை பார்த்துக்கணும். அது டிரைவர் பார்த்துல அவன் வெங்காயம் எல்லாம் டிரைவர் வெட்டி கொடுத்துருவ போல். வெட்டி கொடுத்த பிறகு மீன் அஞ்சு நல்லா அழிச்சு எடுத்து அப்புறம் பஸ் எல்லாம் அழிச்சு கொண்டு கொடுத்தோன்னு குழம்புலாம் செய்து நம்ம எல்லா வேலையும் அங்கே மீனுங்கெல்லாம் அழிச்சு வச்சுட்டு வந்தோம்னா சாப்பாடெலாம் எல்லாம் ரெடியாக இருக்கும்.
ஆ.
சாப்பாடு என்ன செய்வாங்க, யார் வேணால் போட்டுக்கலாம், நீ டிரைவர் தான் போடணுன்னு அவசியம் கிடையாது. அங்கே பஸ் எடுத்தா உனக்கு பஸ் எடுத்தா ம் யார் ஏன்னா நீ பஸ் எடுத்துன்னு சொன்னால் போ போய் சாப்பிட்டா போ.
யார் வேணாலும் சாப்பிடணும்.
அப்புறம் இன்னொரு ஆளுக்கு யாருன்னா பசி எடுத்தா போய் அப்படி வரிஞ்சில போய் யார் வேணால் பசி எடுக்கிறவங்க போய் சாப்பிட்டு வந்தே இருங்க.
ஆ.
இது டிரைவர் எதுவுமே கேட்க மாட்டாங்க, யார் வேணால் வந்து சாப்பிட்றது தான் உரிமை.
இப்ப இந்த மாரி போட்ல வந்து ம மெ மெஷின் பழுதாயிருக்கும். இல்ல இப்போ புயல்ல மாட்டியிருப்பாங்க.
ஆமாம்,
அப்பன்னா வேற ஏதாவது தீவுக்கு, கடலுக்கு, நாட்டுக்கெல்லாம் போயிருக்காங்களா?
வேறு எது டிவிக்கெலாம் போக மாட்டாங்க, இது குறிப்பிட்ட இதுதான் போவோம்.
ஆ.
இப்போ இது இன்ஜின் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோ, பக்கத்தில் எவ்வளோ போட்டு வராங்க, நாம் ஏதாவது தலை எடுத்து இந்த இருக்கு பேர் அது எடுத்து காட்டலாம்.
ஆமா. ஆமா.
செல்லு வச்சுக்கல, செல்லு இருந்து என்ன செய்து உடனே அது நம்பர்லாம் எல்லாம் வச்சுருப்போம்.
ஆ. உடனே காப்பாத்த நம்ம மீனவர்களே வந்துருவாங்க.
உடனே அது ஃபோன் பண்ணான்னு வச்சுக்கோ, அவன் ஒரு போட்டு காட்டினா அங்கே எத்தனை போட்டு நாலு போட்டு ஓட்டினாலும் அவன் திருப்பி நம்ம கிட்ட வந்து தான் ஆகணும்.
ஆ. ஸோ அந்த மாதிரி நம்மகிட்ட இருக்கு, பேச்சுவார்த்தை இருக்கு.
வந்துட்டு கட்டி போட்டு ஸ்ட்ரைட்டு நம்ம இந்த எந்த ஊர் சொல்கிறோமோ அந்த ஊரில் இட்டுன்னு போய் தான் விட்டாகணும் அவங்க.
ஆ.
அது வரல அவங்க மீன் விற்கணும், பசி எடுத்து எதுக்கும் போகக்கூடாது. நம்மளை கொண்டு கரை சேர்த்துட்டு அவங்க ஊருக்கே போகணும். அவன் கட்சிக்கலாம்.
இப்போ இ- இனப்பெருக்க காலம்னு சொல்கிறாங்கல்ல, நாற்பத்தஞ்சு நாள், அப்போல்லாம் என்ன வேலைக்கு போவீங்க அப்போ?
அப்போல்லாம் வீட்டில் உட்காந்துன்னு ஏதோ ஒன்று வீட்டில் சாப்பாடு ஆகி
அப்போ
இதில் போகலாம், இதில் நாங்கள் போகலாம்.
போகிறாங்களா.
இதில் போகலாம், பெரிய போட்டு போகக்கூடாது.
பெரிய ஸ்டீமர் போட்டு போகக்கூடாது.
ஸ்டீமர் போட்டு தான் போகக்கூடாது.
இதில் போகலாம் நாங்கள்.
இதில் இதில் பிடிக்கலாம்.
ஆ, இதில் தொழில்.
ஆ இதில் போகலாம்.
ஆ.
சின்ன கே கட்டுமரம் இப்போ நாங்கள் சின்ன போட்டு தொழில் அந்த பேர் அதில் ஒரு ஒரு ஆள் போயிட்டு இந்த கரை தொழிலும் பார்த்துப்போம்.
ஆமாம். ஆ. அந்த கம்பெனில கேஸ் வெடிச்சதுல அப்ப அப்ப நீங்க இருந்தீங்களா அங்க?
நாங்களாம் இங்கே தான், எங்கள் ஊர் இங்கே தனிக்கிறாங்க.
அப்ப உள்ள கடல்ல ஏதாவது பாதிப்புலாம் வந்துச்சு இல்ல?
கடல் பாதிப்பு இல்லை. அங்கேருந்து குப்பைங்க நிறைய பேருக்கு முச்சி திணறி ரத்தம் வச்சு வச்சாங்க.
ஆமா. ம்.
அதுக்கும் கம்பெனிக்கார காசு கொடுத்தான். அந்த மூணு ஊருக்கு தான் கொடுத்தா போல.
ஆ.
மிச்சம் இந்தாண்ட தொகுதி அந்தாண்ட தான். இது காலமுப்பம் உப்புநாடு கட்டியாக அந்த கட்டியாக இருக்குல்ல பெரிய குப்பம், அந்த மூணு ஊருக்கு சின்ன குப்பம் நாலு ஊர் தான் பணம் கொடுத்தா போல.
ஆ.
மிச்சம் இந்தாண்ட ஊருக்குல்ல அந்தாண்ட த- தள்ளி போகிறவங்கள இப்படி இருந்தவங்கள யாருக்கும் கொடுக்கல.
குடுக்கல.
அது ஒன்றும் கேஸ் போட்டு கேஸ் நடந்துட்டாங்க.
ஆமா.
அது கம்பெனி ஓப்பன் பண்ணி தானே அப்படியே விட்டு வச்சு.